ഇങ്ങനെ போடுமா? பயமா இருக்கும். வாங்குறது.
ம் நீங்க தானே வாங்குனது? அப்ப மா
எப்படி வடிப்பேன் எனக்கு ஒன்றும் தெரியல. தட்டு இல்லை,
வீட்டுக்கு கெஸ்ட்டு நிறைய பேர் வந்திருக்காங்களா, அதனால பெரிய பாத்திரத்தில் இன்னைக்கு வச்சாச்சு. இப்போ எப்படி வடிக்கிறதுன்னு தெரியாமல் வச்சுட்டு இருக்காங்க.
எல்லாம் ஈரம் பண்ணி வச்சது. எதுல தொடி
சாப்பாடு பார்க்குறேன், வெந்துருச்சா இல்லையான்னு எங்கள் மாமியார் என்னை கேட்குறாங்க.
சன்னா
சாப்பாடு வெந்துருச்சு, அவ்வளோதான். மாமியார் ஃபுல் டென்ஷன், கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு ஃபுல் டென்ஷன் அடிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சூடாகவும் இருக்காங்க, பட் ஓகே தான். அவரை கூப்பிடுங்க, நந்தனவை கூப்பிடுங்க.
இந்த தட்டு செட் ஆகாது. ஏன் இவ்வளோ பெருசு வாங்கினீங்க?
அது அந்த பாத்திரம் வேற ஒருத்தவங்க கிட்டே, இந்த தா பாத்திரம் வேற ஒருத்தவங்க கிட்ட வாங்கிட்டோம். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சாச்சு. இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல் தான், மசாலா
ഒന്ന് വടിക്ക് വെച്ച്
ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
இப்படி வடிக்கு. ഇങ്ങനെ കൈക്കിൽ തുണി പിടിച്ചിട്ട്
ம் எங்கள் மூத்தார் தான் வந்து அடிக்க போகிறாங்க. எங்கள் மாமியாராலையும் முடியாது, என்னாலையும் முடியாது. அதனால எங்கள் மூத்தாரை கூப்பிட்டு விட்டுட்டேன். அவரும் வந்து பார்க்குறாரு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு, எப்படி வடிக்கிறதுன்னு தெரியல சாப்பாடை. ஸோ ஒரு வழியாக அவர் எடுக்கிறாரு. எங்கள் மா மூத்தாரால் முடியல, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய பாத்திரம், பாத்திரமே ஒயிட்டாக இருந்துச்சு, நல்லா சூடாக வர இருக்குங்களா, அதான் யோசிச்சுட்டே இருந்தார். நானும் கேஸ் ஆஃப் பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு வழியாக அவர் தூக்கிட்டாரு, போராடி எடுத்துட்டாரு. ம் முடியல, தூக்கிட்டார் ஒரு வழியாக.
பயமா இருக்கும்.
அவர் இவ்வளோ பெரிய பாத்திரத்தை தூக்குனது இல்லைங்களா?
அது கிளிப்பு இல்லையா இங்க? நான் வடிச்சிடுறேன். சோறு போனா ரெண்டாவது வடிக்கலாம். விவசாயம் அது பரவாயில்ல. ஆ பரவாயில்ல, அதில் வடி. அவரால் முடியலன்னு தானே விட்டுட்டு போச்சு.
ம். ஹோம் பிளேட்டுன்னு சொன்னீங்க.
இதுதானே வேண்டான்னு
எங்கள் மூத்தாரும் போராடி எடுத்து சாப்பாடு வடிச்சிட்டு தான் இருந்தாங்க. எங்கள் மாமியார் ஏதோ ஒன்று சொல்ல அவருக்கு கோவம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவர் விட்டுட்டுலாம் போகல. எங்கள் மாமியார் ஏதோ ஒன்று சொன்னதுனால தான் அவர் விட்டுட்டு போயிட்டாரு. ஸோ ஃபினிஷ் பண்ணிட்டாங்க எங்கள் மாமியார் வழக்கம் போல் வந்துட்டு. இது எங்கள் மூத்தார் பையனுக்கு காரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்காங்க.
என்னது?
இது மற்றவங்களுக்கெல்லாம். உருளைக்கிழங்கு கறி மசாலா பண்ணுறாங்க, அதுக்கு தான் ரெடி ஆகுது. முட்டை ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் நினச்சேன், இத்தனை பேருக்கு எப்படிங்க நின்று போட முடியும்? ஏன்னா எனக்கு குழந்தை இருக்குது, மாமியார் முட்டைலாம் செய்ய மாட்டாங்க. அப்போது நான் வந்து நின்று எல்லாருக்கும் செய்கிறதுன்றது கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு டைமுக்கு வருவாங்க. அப்போல்லாம் நம்ம போயிட்டு போயிட்டு போட்டுட்ருக்க முடியாது இல்லையா? அதனால் செஞ்சு வச்சுட்டா முடிஞ்சிடும்னுட்டு தான் எங்கள் மாமியார் வந்துட்டு தீவிரமாக வேலை பார்க்குறாங்க, தீயாக வேலை பார்க்குறாங்க.
ஆ பன்னெண்டரைக்கே ஃபீஸ் அடிச்சுட்டாங்களே அபிக்கு.
சுற்றி பார்க்க தேவையில்லையா? போல
ம்.
எங்கள் மாமியார் கேட்டாங்க ஃபீஸ் மு கட்டியாச்சான்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன், ஃபீஸ் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எங்கள் மூ மாமியாரை விட மூத்தார் தான் அதிகமாக வேலை செஞ்சாங்க. பாவம் அவர் தான் கட் பண்ணி கொடுக்கறது, முட்டை தோல் உரிக்கிறது, அப்புறம் எல்லா வேலையுமே அவர் தான் பார்த்தாரு.
நிறைய காரம் இருக்குங்களா?
தெரியல.
வாங்கிட்டாரு. அபிக்கு அப்பயும் மசாலா சேர்த்துருக்கீங்க,
இல்லை, இது வெறும் தான் தக்காளி வெங்காயம் தான், வேறு எதுவுமே போடல.
காரம் இருக்காது? ஆ அப்போ ஓகே. ம்.
இது எங்கள் மூத்தார் பையனுக்கு, அவருக்கு காரம் வேண்டான்னுட்டு காரம் இல்லாமல் கொடுப்போம். மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா காரத்தோட.
சமைக்கிறது எங்கள் மாமியார் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு டீம் ஒர்க் இருக்குது. எங்கள் மூத்தார் அப்புறம் நான் ரெண்டு பேருமே பின்னாடி நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா, உருளைக்கிழங்கு வேக வச்சதெல்லாம் நான், அது உரித்து கொடுத்தது மூத்தார். வெங்காயம் தக்காளி நான் பாதி கட் பண்ணேன், மா மூத்தார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ரீசன் என்னென்னா பாப்பாவும் இருக்காங்க, ஒரு ஆள் பாப்பாவை பிடிக்கணும். அதனால் மாற்றி மாற்றி நாங்கள் ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தோம். விஷுவலாக வரது தான் எங்கள் மாமியார், பின்னாடி இருந்து டீம் ஒர்க் பண்ணதெல்லாம் நாங்கள், செய்கிறது மட்டும்தான் மாமியார். ஸோ இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்பிக்கிறேன். ஏன்னா மாமியார் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வேக எல்லாமே ரெடி பண்ணி கையில் கொடுத்துட்டோம், அதை அவங்க ரெடி பண்ணி வர்றாங்க, அவ்வளோதான்.
அஞ்சு மணி இருக்கும் அப்போ நான் உங்களை பார்க்கும்போது.
எங்கள் மாமியார் சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க.
காயெல்லாம் மாற்றி வச்சுட்டு
அப்புறம் அவங்க வேறு டென்ஷனாக இருந்தாங்க.
ம்.
ஆளுங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அது தானாக வரும்ல, அந்த டென்ஷனில் தான் இருக்காங்க அவங்க.
வெண்டைக்காய் தானே
ஏதாவது இதுவா
காலையில்?
வெண்டைக்காய்
எங்கள் மாமியார் மூன்றரை மணிக்கெலாம் எழுந்துட்டாங்களாம். அதை தான் என்கிட்ட சொல்லுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்னா, குழந்தைய வச்சு நைட்டெல்லாம் பார்த்துக்கணும் இல்லையா? எவ்வளோ ராத்திரி நாங்களாம் தூங்காமல் இருக்கோம், என்ன பண்ண முடியும்? முட்டை பாயில் பண்ணது அது ரெண்டாக கட் பண்ணி இப்போ ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். வெடிக்குது அப்படியே மூ பபுள்ஸ் வருதுங்களா, அப்படி திறந்தோடனே பொசுக்குன்னு ஒரு வெடி வெடிச்சிச்சா பயந்துட்டேன். அதை திருப்பி போட்டுட்ருக்கேன். தூரமாக நின்று திருப்பி போட்டுகிட்டு இருக்கேன். எங்கள் மூத்தார் என் பக்கமே வரவே இல்லை, போ வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆக்சுவலி என் பின்னாடியே தான் என் மூத்தாரும் இருக்கார். நாள் முழுக்க அவர் தான் ரொம்ப கிச்சனில் வேலை பார்த்தாரு. இன்றைக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டார் அவர் கெஸ்ட் வந்ததுலேருந்து. ஒரு வழியாக திருப்பி போட்டுட்டேன். கொஞ்சம் ஆயிலும் விட்டுட்டு அப்படியே நான் மூடியும் வச்சுட்டேன்.
இதுதான் அவர் வாங்கிட்டு வந்ததா?
நினைக்கிறேன். ஆமாம், இல்லை திடீர்னு வாங்கினாலும் தெரியல.
ஆ. ம். திலீபண்ணா வாங்கினது எது? அப்போ மாவுலாம் வந்திருக்கு.
மாவெல்லாம் வீட்டில் இருந்து கொடுத்தாங்க.
யார், பிரேமா சித்தியா?
ஏமா மல்லியா.
ம்.
ம், ஓல்டு தான். இப்போ எது கரெக்டா?
ஆ, இதில் தான் இதில் தான் பார்த்தேன் நான்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணிக்காக வாங்கின பாத்திரம். ஆனால் இதில் நான் பிரியாணி மட்டும்தான் செய்யலை, மற்றதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு, சூடாகவும் இருக்குது. இப்போ தான் வடித்து வச்சது இல்லைங்களா? அப்படியே மூடி வச்சுருவோம். சுக்கு தண்ணி அப்படியே மூடிடுவோம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதுதான் இது. ஐயோ திறக்க முடியல. ஆ திறந்துட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்களா?
எங்கள் மாமியாருடைய கைவண்ணத்தில் செஞ்ச உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதோட எக் ஃப்ரை அது எங்கள் மாமியார் செஞ்சாங்க, இதை நான் செஞ்சேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். சாரி, மாமியாரும் நானும் மட்டும் இல்லை, எங்கள் மூத்தார் தான் முக்கால்வாசி வேலை பார்த்தாங்க. இங்கே பாருங்கள், இதை நான் சொல்லியே ஆகணும். இந்த சாம்பார் காலையில் செஞ்ச சாம்பார் தான். எங்கள் மாமியார் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, ரெண்டு உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு வதக்கி கொட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டாங்க. அதான் சாம்பார் தண்ணியாக இருக்குது. இது வந்துட்டு காரம் இல்லாமல் எங்கள் மூத்தார் பையனுக்கு காரம் வேண்டான்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் செப்ரேட்டாக செஞ்சுட்டாங்க. இன்றைக்கி லன்ச் விருந்துக்கு இதுதான் ரெடி ஆகுது. நாளைக்கு தானே சண்டே, நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜு. இங்கே பாருங்கள், பப்படம் பாக்ஸ் ஃபுல்லாக பொரித்து வச்சாச்சு, ஊர்லேருந்து கொண்டு வந்தது. தயிர் சாதம் இது எங்கள் மூத்தார் பையனுக்காக செப்ரேட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அவருக்கு எரிவு இருக்கக்கூடாது, சாரி காரம் இருக்கக்கூடாது, அதனால் தயிர் சாதம் அவருக்கு மட்டும். எங்கள் மூத்தார் பையன் பேர் அபினவ், இவர் தான். எங்கள் மாமியார் செம்ம ஹாப்பி இவர் வந்ததுலேருந்து. இவர் என்னவே ஸ்பெஷல் பாசம் தான் எங்கள் மாமியாருக்கு இப்போ வரைக்கும், மற்றவங்களை காட்டிலும். எல்லோரும் வந்துட்டாங்க, காலேஜ் போயிட்டு பார்த்துட்டு ஃபீஸ்லாம் அடைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அதை தான் மூத்தார் வந்துட்டு பண்ணுறாரு. நான் தான் சொன்னேன், நீ மூத்தார் தான் எல்லாமே இங்கே காலையிலேருந்து எல்லாத்துலேயுமே மூத்தார் தாங்க. மூத்தார் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. நானும் பாப்பா வச்சுட்டு இருக்கேன்னா, மாமியாரே ஏஜ் ஆனவங்களா, உண்மையிலே இன்றைக்கி அந்த மனுஷன் தாங்க எல்லாமே பண்ணாங்க. அவருக்கு தான் பேக் போனாக இருந்தார். ஏன்னா கெஸ்ட்டு மட்டுமே அஞ்சு பேர் வந்திருந்தாங்களா, நாங்களும் வர இருந்தோமா. ஸோ பத்து பேருக்கு சமையல்ன்றது ஈஸி கிடையாது, பாத்திரம் கழுகுறதுன்றது ஈஸி கிடையாது. அவர் இருக்கவே தாங்க எல்லாமே முடிஞ்சுது. பாருங்கள், கொண்டு போய் வைக்கிறாங்களா. நானும் ஹெல்ப் பண்ணிவிட்டேன், அதனால் சீக்கிரம் வந்துட்டோம்.
ஏய், இல்லை இல்லை, சாப்பிடல.
மூத்தார் அவரோட பையனை முட்டை சாப்பிட சொல்லுறாரு, ஆனால் அவர் சாப்பிடக்கூடாது. மூத்தார் அவர் பையன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு. ஒரே ஜாலியாக இருந்துச்சுங்க லன்ச் டைம். செம்ம ஹாப்பி நாங்கள் எல்லாருமே.